நீங்கள் கண்ணால் பார்க்கிற பார்வை ஹராமானதாக இருந்தால், அந்நிய பெண்ணை நீங்கள் பார்ப்பது, அந்நிய ஆணை நீங்கள் பார்ப்பது, வலா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தின்பால் நெருங்கி விடாதீர்கள். கண்ணால், மூக்கால், காதால், சிந்தனையால் நீங்கள் விபச்சாரத்தின்பால் நெருங்கி விடாதீர்கள். ஒரு பொழுதும் அந்த பாவம் உங்களுக்கு நிம்மதியை தராது, உள்ளத்தை பலவீனப்படுத்திவிடும். யார் ஒரு பெண், யார் ஒரு ஆண் anniyappennai, ஒரு பெண் அந்நிய ஆணை பார்த்து ரசிக்க ஆரம்பித்து விடுவார்களோ, உள்ளத்தில் இருக்கிற அந்த பலமான மன உறுதி சீர்குலைக்கப்பட்டு ullam baveenapadum என்பதாக சலபுசாலியன்கள் எங்களுக்கு புத்திமதி சொல்கிறார்கள். அதனால தான் அல்லாஹு தாலா நீங்க ஜினா செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்ல இல்லை, நீங்க ஜினா செய்யாதீங்கன்னு சொல்ல இல்லை. வலா தக்ரபு ஜினா, நீங்கள் ஜினாவை நெருங்காதீர்கள். நீங்க கண்ணால பார்ப்பது கண் செய்கின்ற விபச்சாரம். நீங்கள் காதால் ஒரு அந்நிய பெண்ணுடைய வார்த்தைகளை தேவையில்லாமல் வேணுமென்று நீங்கள் பேசுவது, தேவையில்லாமல் நீங்கள் பேசுவது என்பது ஆபாசமாக பேசுவது என்று பேசுவது பேசுவது கதைப்பது என்பது நீங்கள் ஜினாவை நோக்கி செல்கிறீர்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்து anniyappennai பார்ப்பது, தேவைக்கன்றி பார்ப்பது, அவர்களை ரசிப்பது என்பது உங்களை உங்களது நிம்மதியை சீர்குலைத்துவிடும், உங்கள் மனதை பலவீனப்படுத்திவிடும். அதே மாதிரி தான் நீங்கள் சினிமா பார்க்கின்ற பா அந்த சினிமாவிலே நீங்கள் ஒரு anniyappennai பார்க்கிறீர்கள், ரசிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதிலே உங்களது நிம்மதி பறி போய்விடும். நீங்கள் பார்க்கிற நேரம் ஒரு சினிமா என்று தான் பார்ப்பீங்க. ஆனால் இது ஒரு சினிமா, அந்த நேரத்தில் செய்கிற பாவம் என்று நீங்கள் பார்த்துட்டு போயிடுவீங்க. ஒரு பாடல் ஆடல் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு பெண் ஆணை, ஒரு ஆண் பெண்ணை. இஸ்லாம் சில வரையறைகளை வைத்திருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், பேசலாம், மார்க்கத்துக்காக, தேவைகளுக்காக, அத்தியாவசிய தேவைகளுக்காக பேசுவது தடை கிடையாது. ஆனால் எங்களுக்கு தெரியும் எங்களோட ullam எந்த இடத்தில் இருந்து கொண்டு இதை செய்கிறது என்று, நாம் எதற்காக இதை பார்க்கிறோம் என்று எங்களுக்கு தெரிகிறது. இது அத்தியாவசிய தேவையா, இது உண்மையில் மார்க்கத்துக்கு தேவையா, இஸ்லாத்துக்கு தேவையா, அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானா என்பதை எங்கள் ullam தீர்மானிக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பார்க்கின்ற பார்வை அது ஹராமாக இருந்தால், நாம் கேட்கின்ற கேள்வியில் நாம் ஒரு ஒரு மொபைல் போனை எடுத்து நாங்கள் ஒரு சினிமாவை பார்த்தாலும் சரி, ஒரு நாடகத்தை பார்த்தாலும் சரி, ஒரு நகைச்சுவையை பார்த்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சியை பார்த்தாலும் சரி, அதிலே ஒரு நல்ல புத்திசாலித்தனமான விடயங்கள் எல்லாம் இதில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது என்று சொல்லி பார்ப்பார்கள். ஆனால் அதில் நூற்றுக்கு இருபது வீதம் அப்படி இருக்கும், எண்பது வீதம் ஒரு anniyappennai பார்க்க வேண்டி வருமாக இருந்தால், அதே போன்று அந்நிய ஆணை பார்க்க வேண்டி வருமாக இருந்தால், அதில் இசை கலந்திருக்குமாக இருந்தால் அதை பார்ப்பது ஹராம், கூடாது. அது உள்ளத்துக்கு நிம்மதியை தராது, நிம்மதியை சீர்குலைத்துவிடும்.